கையை தூக்க முடியல, உட்கார முடியல. கேப்டனுக்கா இப்படி ஒரு பரிதாப நிலை? வாங்க என்னன்னு பார்க்கலாம். கேப்டன் விஜயகாந்த் வீடியோ ஒன்று வைரலாகி ரசிகர்களை கவலையடைய செய்துள்ளது. தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அண்மை காலமாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வருகிறார். இதனால் அவர் பெரும்பாலும் வீட்டை விட்டு வெளியே வருவதே இல்லை. இந்நிலையில்தான் சுதந்திர தினத்தன்றை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்ற தன் அலுவலகத்துக்கு காரில் வந்தார். சர்க்கரை பிரச்சனையால் அண்மையில் விஜயகாந்த் கால் விரல்கள் அகற்றப்பட்டது. அதனால் வாகனத்தில் இருந்தபடியே மனைவி பிரேமலதாவின் உதவியுடன் கொடியேற்றினார். விஜயகாந்தை அப்படி பார்த்த தேமுதிக தொண்டர்கள் கண்ணீர் அடக்க முடியாமல் அழுதே விட்டனர். தேசிய கொடியேற்ற வந்த விஜயகாந்த் கண்ணாடி கூட போட முடியாமல் திணறினார். இதையடுத்து பிரேமலதா அவருக்கு கண்ணாடி போட்டுவிட்டார். அந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்த கேப்டன் இப்படி ஆகிவிட்டார் என ரசிகர்கள் வருத்தமடைய செய்துள்ளது. கேப்டன் உடம்பு சரியில்லை என்பது தெரிகிறது. தயவு செய்து அவரை இப்படி வெளியே அழைத்து வராதீர்கள். எங்களால் பார்க்க முடியவில்லை. அவர் வீட்டிலே ஓய்வெடுக்கட்டும். சிங்கம் மாதிரி இருந்தவர் தற்போது சரியாக உட்காரக்கூட முடியாமல் சாய்வதை பார்க்க கொடுமையாக இருக்கிறது என ரசிகர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் பல்லாண்டு காலம் வாழ பொதுமக்களாகிய நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். ஆகஸ்ட் 15 கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கேப்டன் அவர்களே. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.